ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தான் அவன் நாள்தோறும் ஊர் எல்லையிலிருந்து காட்டுக்கு சென்று வெட்டி அவற்றை ஊர் மக்களிடம் விற்று பிழைப்பு நடத்தி வந்தான் அவன் வழக்கமாக விறகு வெட்டி கொண்டிருந்தான் அப்போது அவனுக்கு கலைப்பு ஏற்பட்டது அங்கிருந்த ஒரு மரத்தின் நிழலில் படுத்தான் அந்த மரமானது இனிப்பதெல்லாம் கொடுக்கும் மந்திர மரமாகும் இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது அப்போது தென்றல் காற்று சில்லென்று வீசியது அது அவனுக்கு சுகமாக இருந்தது இம்மாதிரியான இம்மாதிரியான நேரத்தில் ஒரு பஞ்சமத்தை இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று அவன் மனதில் நினைத்தான் என்ன ஆச்சரியம் அடுத்த கணம் அவன் அருகில் ஒரு கட்டிலும் அதில் பஞ்சமத்தையும் வந்து சேர்ந்தது விறகு வெட்டிக்க மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை உடனே அவன் அதில் ஏறி படுத்தான் நாள் முழுவதும் கடினமாக உழைத்ததால் அவன் உடம்பெல்லாம் வலித்தது விறகு வெட்டி மனதுக்குள் நினைத்தான் இந்த சமயத்தில் முதுகு கை கால்களை பிடித்துவிட இளம்பெண் ஒருத்தி இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று அவன் மனதுக்குள் நினைத்ததும் அடுத்த கணம் அங்கு ஒரு இளம்பெண் தோன்றி அவனுடைய கை கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்தார் விறகு வெட்டிக்கு ஒன்றுமே புரியவில்லை அவன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தான் அவன் ஆச்சரியப்பட்டான் நினைப்பதெல்லாம் நடக்கின்றதே இவ்வளவு சுகங்கள் இருந்தும் வயிற்றுக்கு உணவில்லாமல் பட்டினியாய் இருக்கிறோமே இப்போது அறுசுவை உணவு இருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று மனதுக்குள் எண்ணினான் மறு கணமே தங்க தட்டில் அறுசுவை உணவு வந்தது பல வகை உணவுகள் வந்தன விறகு வெட்டி அனைத்தையும் வயிறார உண்டான் உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப விறகு வெட்டிக்கு உறக்கம் வந்தது படுத்தான் அவன் மனதில் திடீரென ஒரு பயம் தோன்றியது நம் காட்டில் தனியாக அல்லவா இருக்கிறோம் இப்போது ஒரு சிங்கம் ஒன்று நம் முன் வந்து நம்மை கொன்றுவிட்டால் என்னவாகும் என்று அவன் மனதுக்குள் நினைத்தான் மறு கணம் அவன் முன்னால் ஒரு சிங்கம் தோன்றி அவனை கொன்றுவிட்டது நம் எண்ணும் நம் வாழ்க்கை அமையும் நாம் உயர்ந்தவற்றை நல்லதை எண்ணினால் நம் வாழ்க்கை நல்லதாக அமையும் தவறான எண்ணங்களை எண்ணினால் நம் வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக இருக்கும் எனவே நம் உயர்ந்தவற்றையே நினைக்க வேண்டும்